Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. சங்கீதம் 30:4. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ ஊழியர்களே, தேவனுடைய மனுஷர்களே, சங்கீதக்காரன் இங்கே சொல்லப்படுகிற காரியத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று இங்கே அவர் சொல்கிறார். முந்திய வசனங்களை நீங்கள் ஒன்றிலிருந்து பார்க்கிற பொழுது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். இப்படி 4 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, 3 வசனங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் சங்கீதக்காரன் பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிற காரியம், கர்த்தருடைய சமூகத்திலே அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று அவர் சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். தேவன் நம்மை அடிமைதன வீடாகிய எகிப்திலிருந்து அவர் மீட்டெடுத்து சத்துருக்களுடைய கைக்கெல்லாம் நம்மை நீங்களாக்கி நம்மை ரட்சித்து அபிஷேகித்து அவருடைய வல்லமையினால் இடைக்கட்டி அவருடைய பிள்ளைகளாகும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்தார் அல்லவா? ஆகவே நாம் அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூர்ந்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதில் எனக்கு உணர்த்தின ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, தேவனை நாம் நினைவு கூற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்திற்கும் காரணர் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு மாத்திரமே. அவரை அல்லாமல் நம்முடைய வாழ்விலே எந்த ஒரு மேன்மைகளும் இல்லை. அவரை அல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வும் இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட தேவனை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரன் ஒவ்வொரு முறையும் அவன் சொல்லுகிற வார்த்தையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்னா அவர் செய்ததான மகத்துவமான காரியங்களுக்கு ஈடு இணை இல்லைங்க.
அதுல எவ்வித மாற்று கருத்துமே இல்லை. அவர் நம்மளை மீட்காவிட்டால், அவர் நம்மை ரட்சிக்காவிட்டால், அவர் நமக்கு இறங்காவிட்டால், அவர் நம்மை குணமாக்காவிட்டால், அவர் நம்மை விடுதலையாக்காவிட்டால், நம்முடைய வாழ்வை சற்றே யோசித்து பார்ப்போம். எவ்வளவு ஒரு சூழ்நிலை நாம் கடந்து போக வேண்டிய காரியமாக இருந்திருக்கும். ஆகவேதான் பரிசுத்தவான்கள் சொல்லுகிற நல்ல வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய நல்ல நாமத்தை அனுதினமும் நாம் பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்கி விட்டு ரட்சித்தபடினாலே பரிசுத்தத்தின் உச்சியில் இருக்கிற பரமபிதாவை, பரமதேவனை நாம் கொண்டாட வேண்டும், நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் பாராட்டின நம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடம் முதற்கொண்டு எங்களுக்கு நீர் கூட்டி கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, அதை நாங்கள் நினைவு கூர்ந்து உம்முடைய நல்ல நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் மத்தியிலே நீர் உலாவுகிறவர், எங்களோடு பேசுகிறவர், எங்களை வழிநடத்தி வருகிறவர். ஆகவே இந்த நாளிலே எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் நீர் பதிலை கொடுத்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல நாமத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து மகிமைப்படுத்த இந்த ஒரு வாய்ப்பை தந்தமைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.